கீழடி என்பது நம்மளுடைய முன்னோர்களுடைய வாழ்வு அனுபவம். கவிப்பேரரசு அவர்கள் பேசியது முன்னோர்களுடைய வாழ்வு அனுபவம் தான். ஒரு கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் தொட்டு காட்டி சென்றார். என்னுடைய வாழ்வு அனுபவம் என்பது, நான் ஒரு விவசாயியின் மகன். ஒரு 20 வயது வரை நானும் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்தவன் என்ற வகையில் உள்ள அனுபவம். நான் தஞ்சை பகுதியை சார்ந்த, குறிப்பாக மன்னார்குடி பகுதியை சார்ந்த ஒருவன், ஒரு சிற்றூரிலே பிறந்தவன். அப்படிப்பட்ட அந்த பகுதியினுடைய வாழ்வு அனுபவம் என்பது என்னுடைய தந்தையை வைத்து நான் குறிப்பிட வரும்போது, கீழடி வந்தாயிற்று, சங்க இலக்கியம் பேசினார்கள், நான் தற்காலத்தையும் கொஞ்சம் தொட்டு காட்டலாம் என்று நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியாது ஒன்றுமில்லை. நான் கொஞ்ச காலம் கேரளாவில் வேலை பார்த்த பொழுது 1989 முதல் என்னுடைய தந்தை மறைகிற அந்த 2000 ஆண்டு வரை அடிக்கடி ஊருக்கு வந்து செல்வேன். அது அந்த காலகட்டம் எப்படிப்பட்டதென்றால், இந்த காஞ்சும் கெடுக்கும் பேஞ்சும் கெடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காலகட்டம் அப்படிப்பட்ட காலகட்டம். ஒண்ணு காயம், இல்லைன்னா எங்க பகுதி வெள்ளம் வந்து கெடும், இப்படிதான் இருக்கும். நான் அடிக்கடி என்னுடைய ஒரு சிறு விவசாயின என் தந்தைக்கு இந்த பிஎஃப்னு சொல்லுவாங்க, அரசு வேலை பார்க்குறவங்க பிஎஃப்ல லோன் எடுக்கலாம், கடன் வாங்கலாம். அந்த கடனை வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் ஊர்ல இருந்து அந்த விவசாய காலத்துல வந்தேன்னா உடனே எங்க அப்பா வயலை போய் பாட்டு வந்துட்டியா, வயலை போய் பாட்டு வந்துட்டியா, வயலை போய் பாட்டு வந்துட்டியான்னு கேட்டுட்டே இருப்பாங்க. அதை பார்த்துட்டு வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாதான் அவருக்கு நிம்மதி. வந்தோடனே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா, இந்த வருஷம் இந்த ஆண்டு நல்லா விளைஞ்சிரும் அப்படிம்பாரு. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒண்ணு காஞ்சி கெட்டு போகும், இல்லைன்னா பேஞ்சு கெட்டு போகும். அவர் என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா, எங்க அப்பா அப்படிப்பட்ட விவசாயிகள் தான் நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க. அடுத்த ஆண்டு அவருடைய விவசாயத்தை தொடங்கும் பொழுது கடந்த ஆண்டு எந்த அளவுக்கு உற்சாகமாகவும் ஆர்வமாகவும் செய்தாரோ அதே ஆர்வத்தோடு அதே உற்சாகத்தோடு அவருடைய வேலை செய்வார். அப்படிப்பட்ட விவசாயிகளால் தான் இந்த தமிழ்நாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் முதலாவதாக நான் சொல்லக்கூடிய என்னன்னா, நீங்க வந்து இந்த விவசாயிகளை நான் பார்க்கும் பொழுது அவங்க எக்காலத்தில் சோர்வடைகிறதே இல்லை, தோல்வியை கண்டு அவங்க சோர்வடைகிறதுல மேலும் மேலும் உற்சாகத்தோடு தான் என்னுடைய தந்தையை போன்ற விவசாயிகள் தமிழ்நாடு எங்கும் நிறைஞ்சிருக்காங்கிறதா ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அடுத்தது, இப்போ அடுத்த அண்மை காலங்களில் நான் ஊருக்கு செல்லும் பொழுது நண்பர்களை பார்த்து, என்னுடன் பயின்ற மாணவர்கள் அல்லது என்னுடைய நண்பர்களை உறவினர்களை பார்த்து பேசும் பொழுது, இந்த விவசாயம் வந்து எப்போ பார்த்தாலும் ரொம்ப நட்டமாக போகுதுங்கிறாங்களே, நீங்கள்லாம் விவசாயமே தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க, உண்மையிலே விவசாயத்தில் இப்போ வருமானம் வருதா, லாபமாக இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஒரு நண்பர் வந்து மிக ஆழமான ஒரு பதில் சொன்னார். எனக்கு ரொம்ப ஆழமாக தெரிஞ்சது. அவர் என்ன சொன்னார்னா, நிச்சயமா விவசாயத்துல கொஞ்ச காலத்துக்கு இருந்ததை விட இப்ப விவசாயிகள் நல்லா இருக்காங்க. ஆனால் மற்ற தொழில்களை செய்து கொண்டிருப்பவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிற அளவிற்கு விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம் உயரவில்லை. ஒட்டுமொத்தத்தில் வளர்ற அந்த கூட்டத்துல விவசாயிகளுடைய வாழ்க்கை தரமும் வளர்ந்திருக்கக்கூடிய இதே நேரத்தில் இதே காலத்துல மற்ற தொழில்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் விவசாயம் வளரவில்லை அப்படிங்கிறதா முக்கியமான. இதை பார்க்கும்போது எனக்கு ரெண்டு வகையான புரிதல் அதில் வந்தது. ஒண்ணு, விவசாயம், விவசாய தொழில், அதில் கொஞ்சம் வருமானம் வருகிறது, அதை விட்டு போகாமல் விவசாயிகள் இருக்கிறார்கள். இதற்கு இரண்டு காரணங்களாக நான் பார்க்கிறேன். ஒன்று, தொழில்நுட்பத்தை இப்பொழுது மிக அதிகமாக எங்கள் பகுதியில் வந்து அதிகமாக நெல் நடவு, நெல் சாகுபடி உள்ள ஒரு பகுதி, தொழில்நுட்பத்தை மிக அதிகமாக பயன்படுத்த. ஒருவர் சொன்னார் ரொம்ப விளையாட்டா, இந்த கதிர இருக்கிற மிஷினும் களை கொல்லி இல்லைன்னா விவசாயமே இல்லைங்கன்னு சொன்னார். உங்களுக்கெல்லாம் தஞ்சை பகுதியிலிருந்து வரலவங்க, கதிர இருக்கிற மிஷினும் களை கொல்லி இல்லைன்னா விவசாயமே பண்ண முடியாதுன்னு சொன்னார். அந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால் விவசாயம் இப்பொழுது கொஞ்சம் முன்னேறி இருக்கிறது, கொஞ்சம் வளர்ந்து. இந்த ஆண்டு கூட நீங்க பாத்தீங்கன்னா எங்க பகுதியில வந்து நெல் சாகுபடி பண்ணாதீங்கன்னு சொல்றாங்களாம் விவசாய இதுல, என்ன நெல் உற்பத்தி அதிகமாயிருச்சுன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நெல் உற்பத்தி அதிகமாகிறது, விவசாய உற்பத்தி அதிகமாகிறது. இதெல்லாம் காரணம் ஒன்று தொழில்நுட்பம். மற்றொன்று, இந்த விவசாய சங்கங்களை பத்தி இந்த புத்தகத்துல கூட நண்பர் பாண்டியன் எழுதியிருக்கிறாரு. 1993 இந்த விவசாய சங்கங்கள்லாம் கொஞ்சம் ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லிட்டு, இந்த விவசாய சங்கங்களுடைய தொடர் பிரச்சாரங்கள், முன்னெடுப்புகள், அந்த அரசுகளுடைய வைக்கக்கூடிய கோரிக்கைகள், இவையெல்லாம் அந்த விவசாயிகளுடைய வாழ்க்கை தரத்தை ஓரளவுக்கு உயர்த்தி இருக்கிறது என்று கூறுவேன். ஆனால் அந்த நண்பர் சொன்னது போல மற்ற தொழில்கள் செய்யக்கூடிய, அவர் இன்னொன்னு சொன்னாரு, விவசாய தொழிலாளிகள் எல்லாம் விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கவில்லை, அவர்கள் வேறு தொழில்களும் செய்வதால் அவர்களுடைய வாழ்க்கை தரம். அப்புறம் 100 நாள் வேலை திட்டத்தை பத்தி நான் சொல்ல வேண்டியதில்லை உங்களுக்கு, அதனால் வரக்கூடிய நன்மைகள் அதனுடைய திண்மைகள் எல்லாம் பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. அப்ப இன்னொரு கருத்து நாங்க போனப்ப புரிஞ்சுக்கிட்டது, அது உங்க கவனத்துக்கெல்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த எங்க பகுதியில தமிழ்நாடு முழுவதும் இப்படிதான் சொல்றாங்க, ஊரை விட்டு வெளியில் சென்று கொஞ்சம் வளம் பெற்றவர்கள் திரும்ப வந்து ஊரில் பெருவாரியான நிலத்தை வாங்கி சேமிக்கிறார்கள், ஒரு முதலீடாக செய்கிறார்கள். இது பெருகி இருக்கு. அவங்க உண்மையா நேரடியா விவசாயம் செய்யறது இல்ல, பல இடங்கள்ல நிலத்தை வாங்கி அப்படியே ஒரு முதலீடா நகரத்துக்கு பக்கத்துல உள்ள நிலங்கள்லாம் வாங்கி போட்டு வச்சிடறாங்க. மற்றொன்று, இன்னும் பெரும் முதலாளிகள் கூட 100 ஏக்கர் 200 ஏக்கர் என்ற அளவிலே நிலங்களை வாங்கி குவிப்பதாக சொல்கிறார்கள். இதையெல்லாம் கூட விவசாயிகள் கொஞ்சம் ஆழமாக பார்க்க வேண்டும். எதற்காக இப்படி வாங்குகிறார்கள், அது சரியா? இவரு நம்ம கவி பேரரசு சொல்லும் பொழுது சொன்னாரு, விவசாய நிலங்களை விவசாயிகளுக்கு தான் விற்கணும், விவசாயம் பண்றவங்க தான் அதை வந்து விற்கிறது. யாருக்கு விற்கணும்? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மலை பிரதேசங்கள்லயோ அல்லது நம்ம வரையறுக்கப்பட்ட சில பகுதிகளிலேயோ போய் இடம் வாங்க முடியாது, நீங்க திடீர்னு வாங்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல விவசாய பகுதிகளில் விவசாயம் செய்யாதவர்கள் வந்து விவசாய நிலங்களை வாங்கி ஒரு முதலீடாக பயன்படுத்தி பிற்பாடு அதையே உங்களிடம் அதிக விலைக்கு விற்பதற்கோ வேறு வீடு கட்டுவதற்கு பயன்படுத்துவதற்கோ வாங்கி போடுவதை விவசாயிகள் ஏதாவது வகையில் எதிர்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஒரு கருத்து. அது நீங்க பாத்துங்க, அது எப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த அடமடமா இந்த கடைசியில பின்னாடி பேசுறவங்களுக்கு அது இப்ப கவி பேரரசு மாதிரி ஒருத்தர் பேசும்பொழுது நம்ம சில பேச நினைத்ததெல்லாம் பேசிவிட்டார்னு அவர் சொன்னவர், நான் பேச நினைத்தது கூட அவர் பேசுவார். அதுல ஒரு கருத்து நான் ஊன்றி சொல்ல வந்தது, இந்த விவசாயம் என்பதுதான், இந்த வேளாண்மை என்பதுதான் நாகரிகத்திற்கு அடிகோலிற்று. அலைகுடிகளாக தெரிந்த நாம் இது போன்ற நாகரிகம் பெற்ற ஒரு சமூகமாக மாறி இருக்கிறோம் என்றால் வேட்டை தொழில் வந்து செய்து வந்த நாம் விவசாயிகளால் தான் வந்து வந்திருக்குங்கிறது சொல்லணும். அது என்ன முக்கியமா நான் குறிப்பிட விரும்புறேன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா நான் ஒரு மொழி மாணவன்கிற முறையில அந்த சமூகம் சேர்ந்து வாழும் பொழுதுதான் அந்த மொழியினுடைய மொழிதான், மொழி இல்லாமல் சமூகம் உருவாவதில்லை. அந்த சமூகம் அந்த மொழியை மேலும் வளப்படுத்துகிறது. தங்களுக்கு தேவையான சொற்களையும் வழக்காறுகளையும் அவர் கூறிய பழமொழிகளையும் அந்த மொழியே உருவாக்கி கொள்கிறது. அந்த வகையில் வேளாண் குடி மக்கள் தமிழுக்கு ஏராளமான சொற்களை வழங்கிவிட்டு செல். நான் சிந்தித்த பொழுது இப்போ பல சொற்களை வந்து நம்ம பயன்படுத்தணும்னா அந்த சொல்லு முத முதல்ல விவசாயிகள் தான் பயன்படுத்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஆர்கியாலஜி கூட அவங்க வந்து நாங்க லிங்குஸ்டிக் ஆர்கியாலஜின்னு சொல்லுவோம் எங்க சப்ஜெக்ட்ல, அவங்க தான் முத முதல்ல அதை பயன்படுத்தியிருப்பாங்களோ. இப்ப ஊன்று அப்படின்னு சொல்ல போறோம், ஊன்றி நிக்கிறேன்னு சொன்னா விதை ஊன்றுங்கிற அந்த சொல்லிலிருந்து தான் விவசாயி பயன்படுத்தியது முதல் தான் அது மற்ற பொருள்களில் எல்லாம் பயன்படுத்தியிருக்க முடியும் என்பது போன்ற சிந்தனை எல்லாம் நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதே போல இந்த இலக்கியத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இந்த மொழி மிக நீண்ட பாரம்பரியம் உள்ள ஒரு மொழி. சங்க இலக்கியத்தை பத்தி சொன்னாங்க, தொல்காப்பியத்தை பத்தி சொன்னாங்க, அதற்கு பிற்பாடு வந்த இலக்கியங்களை பற்றி எல்லாம் பலரும் கூறினார்கள். அதை பார்த்தீங்கன்னா இந்த நீண்ட மரபுல விவசாயிகளை பற்றி, விவசாய தொழிலாளிகளை பற்றி, உற்பத்தி பொருள்களை பற்றி ஏராளமான பயன்பாடுகள், ஏராளமான கவிதைகள், பாடல்கள் நம்மளுடைய இலக்கியங்களில் உள்ளன. இதற்கென தனியாவே இருக்கு. கம்பர் எழுந்ததா ஒரு புத்தகம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏர் 70 அப்படின்னு ஒரு புத்தகம், சின்ன ஒரு ஏர் 70, அதுல ஒரு 70 கவிதைகள் இருக்கு. அது ஒண்ணு ஒண்ணுக்கும் மோழிக்கு ஒரு கவிதை, அப்புறம் குழுக்கு ஒரு கவிதை, எப்படி இருக்கணும் எல்லாத்துக்கும் கவிதைகள் அது வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பள்ளு இலக்கியம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவாரூர் பள்ளுன்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து இந்த வேளாண்மை தொழில் செய்யக்கூடிய அந்த தொழிலாளிகளை பற்றி உள்ள இலக்கியம். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா வந்து இப்ப அண்மையில வந்து நம்ம இன்னைக்கு வரல அவர் என்ன குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து நெல்வீடு தூதுன்னு ஒரு நூலை பற்றி தினமணியில் எழுதியிருந்தாரு, படிச்சிருப்பீங்க நீங்க. நெல்வீடு தூதுன்னு சொல்லி இருக்கு. அதுல ஏராளமான நெல்களை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ கவிப்பேரரசுடைய நூல்களை கள்ளிக்காட்டு இதிகாசமானாலும் அல்லது மூன்றாம் உலக போர், இந்த நூல்கள் எல்லாமே விவசாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய கவிதைகள், இலக்கியங்கள், ஏராளமான இலக்கியங்கள் நமக்கு வந்து இருக்கு. இதுல நம்ம இதுல ஒன்னே ஒண்ணு நம்ம எவ்வளவு தெளிவா வந்து நம்ம விவசாயிகள் விவசாயத்தை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறதுக்கு அவர் இந்த அதாவது நெல்லுக்கு எவ்வளவு இடைவெளி வேணும், கரும்புக்கு எவ்வளவு இடைவெளி வேணுங்கிற அந்த பழமொழிகள் சொன்ன மாதிரி ஆரம்பத்திலேயே வந்து வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. இவ்வளவுதான் நம்ம கொள்கை, இவ்வளவுதான் அடிப்படை, இவ்வளவுதான். அதாவது இது வந்து புறநானூற்றில் இருக்கக்கூடிய ஒரு பாடல், மிக நீண்ட பாடலுடைய ஒரு வரி. சாப்பாடுனா உணவுன்னா என்ன அப்படின்னா நிலமும் நீரும் சேர்ந்ததுதான். சூரியனையும் சொல்லியிருக்கணும், சூரியன் நமக்கு நிறைய இருக்கிறதுனால சொல்லாம விட்டாங்கன்னு நினைக்கிறேன். நிலத்தோடு நீரே, இது ரெண்டுக்காக தான் இந்த விவசாயிகள் எல்லாம் இவ்வளவு நம்ம நிலத்தை பாதுகாக்கணும், நீரை பாதுகாக்கணும், நீரை நம்ம தேடணும். இந்த ரெண்டு இது அடிப்படை என்பதை அந்த காலத்திலேயே புரிந்து கொண்டு அந்த அடிப்படையில தான் நிலத்தை மறுபடியும் அஞ்சா பிரிச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைங்கிறத அந்த நிலத்தினுடைய வகைப்பாட்டை வச்சு பிரிச்சாங்க. தொல்காப்பியத்தில் அந்த பிரிவு இருக்கு. அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு என்னென்ன மாதிரியான பயிர்கள்லாம் விளையும் என்பதை வைத்து தான் இதெல்லாம் பிரிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்க பாத்தீங்கன்னா நிலத்தை வந்து அந்த 5 மட்டும் இல்லை, தமிழை எப்படி பிரிச்சுக்காங்கன்னா மலை, கோடு, காடு, பொழில், சோலை, வன்புலம், மென்புலம், வயல், தோட்டம், கொல்லை, துடவை, கழனி, ஊர், மணல், களர், கோட்டம், கரை, பரம்பு, வரப்பு, ஊர், சேரி, பாக்கம், நாடு, நகரம் என்று நிலத்தை பல்வேறு வகையா அவங்க பிரிச்சுக்கிறாங்க. அதே மாதிரிதான் தண்ணியை பார்த்தீங்கன்னா அதுல வந்து பல வகையா வந்து பல வகையான நீர்நிலைகளை பத்தி சொல்றாங்க. கதிர்வேல் பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுதின ஒரு தமிழ் மொழி அகராதியில 36 வகையான நீர்நிலைகளை பற்றி அவர் குறிப்பிட்டாரு. அதுல பாத்தீங்கன்னா பலதும் இல்லை. இப்போ இளஞ்சி, பண்ணை, ஏழ்வை, குண்டம், அளந்தை, பொய்கை, வளையம், சுனை, சிறை, பட்டம், உடுவை, பயம்பு, படுகர், குட்டம், தாங்கல், கோட்டகம், ஏரி, ஓலகம், மடு, ஓடை, படு, தடம், வாவி, தடாகம், ஆவி, சூழி, கிடங்கு, சலதரம், கேணி, பனை, கயம், பல்வளம், நளினி, இலந்தை, மூழி, குழிகுளம், இப்படி 36 வகையான நீர்நிலைகளை பற்றியெல்லாம் அவங்க குறிப்பிடுறாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய விவசாயி மரபு வழியா, அவங்க மரபை பற்றியும் பேசினார் இல்லையா, மரபு வழியா அவர்கள் செய்த விவசாய பணிகளுக்கு அவர்களே கருவிகளை உருவாக்கி கொண்டார்கள். நான் சொன்னேன் தொழில்நுட்பம் வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப பாத்தீங்கன்னா கலப்பைனா வந்து எல்லாமே இந்த செயல் பொருள் சொல்கள் எல்லாம் கலப்பையா இருக்கலாம், அல்லது நீங்க வந்து மண் வெட்டின்னு எடுக்கலாம், அல்லது வந்து களைக்கோட்டு, எதை எடுத்தீங்கன்னாலும் ஒரு காரண பேர்களாகவே இருக்கும். நம்ம எளிதா புரிஞ்சுக்கலாம். மண்ணு வெட்டுறதுனால மண்வெட்டி, கலக்கிறதுனால கலப்பையும் நம்ம எளிதா நம்ம புரிஞ்சுக்கலாம். மரக்கால்னு ஒண்ணு ஒரு இது வந்து எங்க பகுதியில பல பகுதியில நம்ம மரக்கால் பயன்படுத்துறோம். நான் ரொம்ப நாள் மரக்கால் மரக்கால்ங்கிறாங்க, என்ன காரணம் மரக்கால்னு சொல்றாங்கன்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது, அண்மையில் ஒரு நூல், ஒரு நண்பர் எழுதின நூலை படித்து பார்க்கும் பொழுது, மரக்கால்ல வந்து கேரளாவில மரத்தாலான காலை கொண்டு உள்ள ஒரு அளவையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதற்குத்தான் மரக்கால் என்று பெயர். அது நம்ம ஊர்லயும் அந்த காலத்துல மரத்தாலான ஒரு கால்களை கொண்ட ஒரு அளவை கருவியை நாம் பயன்படுத்தியிருக்கிறோம் என்பது இது வந்து தெரியுது. இதுல இப்படி பல்வேறு வகையான சொற்களையும் பல்வேறு வகையான பயன்பாடுகளையும் இருக்கிறோம். நம்ம விவசாயத்தை நான் பார்க்கும்பொழுது நான் சொன்னேன், என்னுடைய வாழ்வு அனுபவம் தான் என்னுடைய விவசாயம்னு சொன்னேன் இல்லையா. ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த விவசாயம், அது நான் வந்து வயல்வெளிகள் போயிருந்தப்ப கூட ரொம்ப கூத்தும் கொண்டாட்டமுமா இருக்கும், ரொம்ப கலகலப்பா இருக்கும். இப்ப அந்த அளவுக்கு வந்து வயல்வெளிகள் கலகலப்பா இருக்குதா? எல்லாமே ஒரு எந்திரமயம் ஆகிவிட்டதுனால் அந்த கலகலப்பெல்லாம் குறைஞ்சு போயிட்டா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதை பற்றி யோசிக்கும் பொழுது இந்த ஒரு கருத்தை மட்டும், ரெண்டு கருத்தை மட்டும் சொல்லிட்டு நான் விரைவா முடிச்சிடுறேன். ஏன்னா அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்.
வெளியில எல்லாரும்
அப்படியா? காதுல விழும்.
உட்கார வைக்க முடியாது.
சரி சரி
அதனால நீங்க உங்க டயத்துக்கு பேசணும்.
சரி. அதாவது முக்குழி பாய்ச்சல், அப்படி முக்குழி பாய்ச்சுதல் ஒரு சொல்லு. இந்த சொல்லை வந்து நான் வந்து சென்னை பல்கலைக்கழகம் தயாரித்து இருக்கக்கூடிய ஒரு அகராதியில பார்த்தேன். அதுக்கு ரெண்டு பொருள் கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு முக்கோண வடிவமாக நடவு அமையும்படி நாற்று நடுதல், முக்கோண வடிவத்துல நடவு அமைகிற மாதிரி நாற்று நடுதல். மற்றொன்று தந்திரத்தால் கோட்டுக்குள்ளாக்குதல் அப்படிங்கிறது இந்த முக்குழி பாய்ச்சல்ங்கிற ஒரு சொல்லு. இது என்ன இந்த சொல்லு இது அப்படின்னு சொல்லும் பொழுது, எங்கள் பகுதியில உங்கள் பகுதியில நடவு நடக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தஞ்சை பகுதி, திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டங்கள்லேருந்து வந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். நடவு நடும் பொழுது ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா, சுறுசுறுப்பா இருக்கிறதுக்காக வேண்டி அந்த ஒருத்தர் மண்வெட்டியை வச்சுட்டு போயிட்டாருன்னா அந்த மண்வெட்டியை சுற்றி உடனே அந்த நடவு நடுறவங்க நாற்று வச்சு நட்டுடுவாங்க. இது ஒண்ணு. ரெண்டு, இவரே போய் வயல்ல எங்கேயாச்சும் நின்று இப்படி கையை கட்டிட்டு இப்படி நிற்கிறாருன்னு வச்சுங்க, கொஞ்சம் அவரே நட்டுருவாங்க, அப்படி சுத்தி ஓடி வந்து நட்டுருவாங்க. மூணாவது, நாத்து வீசிக்கிட்டு இருக்கும் போதே சுறுசுறுப்பா வீசலைன்னா நட்டுருவாங்க. அப்புறம் நாத்து முடிய வந்து நீங்க வந்து சரியா போடலைன்னா நாத்து முடிய பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு நாத்தை பிடிச்சிருவாங்க. எங்க பகுதியில் உள்ளது மற்ற பகுதிகளில் நீங்க வேணா அப்புறம் நீங்க யோசிக்கலாம் இருக்கான்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு அவங்க அதை வந்து நட்டுட்டு, அது கொஞ்சம் வந்து ஒரு அதாவது முறை பெண்களா உள்ளவங்க தான் அந்த முறை பையனா அல்லது அவரை முறையா உள்ளவங்களா தான் நடுவாங்க. இதுக்கு என்ன பொருள்னா கொஞ்சம் கொச்சையான பொருள் தான் அது. வந்து அந்த நாத்து முடியோ அந்த நடவோ அந்த இடத்துல குழந்தை பெற்றுட்டதாக ஒரு பொருள் வரும். அந்த இடத்துக்கு குழந்தை பெற்று விட்டதாக பொருள் செஞ்சுட்டு பணம் கொடுத்தாதான், காசு கொடுத்தாதான், சேலை வரைக்கும் வாங்கி கொடுக்க வேண்டிய சூடெல்லாம் கூட வரும். காசு கொடுத்தாதான் நாங்கள் விடுவாங்கன்னு சொல்லிட்டு பொட்டுக்கடலை சர்க்கரை அல்லது சர்க்கரை வாங்க இது வாங்குறது. அதுக்குன்னு சில பாடல்களையும் பாடுவாங்க. நான் ஒரே ஒரு பாட்டு மட்டும் ஒரு நிமிடம் உங்களுக்காக அந்த பாட்டை வந்து, ஏன்னா ஒரு நடவு வயல் மாதிரி ஒரு சூழலுக்கு ஒரு சின்ன ஒரு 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 நிமிடம் தான்
நானே ஓடும் நானே நன்னே நன்னே நானே நானே ஏசலவல்லே உரணில்லே அங்கே தவறவரே காயப்பட்டேன் தன்னே நானே ஓடும் நானே நன்னே நன்னே நானே நானே ஏதோரே.
போதும்.
என்ன எதுக்கு இதை வந்து உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த ஒரு கொண்டாட்டம், குதூகலம், இந்த கேலி கிண்டல் இதெல்லாம் இப்ப வயல்வெளிகள்ல இல்லையோ? 100 நாள் வேலை நடக்குது. நான் தான் அதான்
நம்மளெல்லாம் சேர்த்து வச்சு 100 நாள் வேலை திட்டத்தை தப்புன்னு சொல்ல வந்தாரு. இவங்கெல்லாம் செயல்படுத்துறதுல இருக்கிற தப்புல திட்டத்தையே
ஆமா, அதனால அது வந்து முக்கியமான அரசு. அது வந்து 100 நாள் வேலை என்பது அப்ப விவசாயிகள்கிட்ட போய் பாத்தீங்கன்னா இப்ப அவர் பாண்டியன் சொல்ற மாதிரி இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. 100 நாள் வேலை தான் எங்களை எல்லாம் பட்டினி இல்லாம பாதுகாத்துக்குதுன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எங்களுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்காம செய்யறது 100 நாள் வேலை தானா, அது சரியாக செயல்படுத்தாதனுடைய ஒரு காரணம் தான். இப்ப அது சொல்லும் பொழுது இப்ப எங்க பகுதியில் உள்ளதான் நான் சொல்ல முடியும், நீங்க உங்க உங்க பகுதியில் உள்ளதை நீங்க அதை இப்ப நான் சொல்றதை வச்சு பாத்துக்க வேண்டியதான். இந்த வாய்க்கால் வெட்டுன்னு ஒண்ணு இருக்கும் எங்க ஊர்ல. அந்த காலத்துல 100 நாள் கிடையாது. இந்த இப்ப இருக்கக்கூடிய அந்த பொக்லினா என்னதை வச்சு வெட்டுவேன், ஜேசிபின்னு சொல்றீங்க இல்லையா, மலையாளத்துல அருமையான சொல்லிருங்க, மண்ணு மாந்தின்னு சொல்றாங்க அதை. அந்த அந்த ஜேசிபியை வச்சுட்டு வெட்டுற இந்த சூடெல்லாம் இப்ப இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, மாவுக்கு ஒரு இத்தனை ஆள்னு கணக்கு பண்ணி அந்த ஆள் போய் வேலை செய்யணும், இல்லைன்னா அந்த சம்பளத்தை கொடுத்துடணும். வாய்க்காலெல்லாம் தொடச்சி வச்ச மாதிரி அருமையா எல்லாம் அந்த சிரமதான பணி அதையெல்லாம் செஞ்சிருவாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் ஊர்களெல்லாம் ஒற்றுமை ரொம்ப மேலோங்கி இருக்கின்ற காரணத்தினால் இந்த வேலையே நடக்கிறது கிடையாது. இந்த சிரமதான பணி என்பதும் இந்த வாய்க்கால் வெட்டு தன்னை சுயசார்புன்னு சொல்றோம்ல, சுயசார்பு இல்லாம அரசு சார்பு ஆனதுனால இந்த வாய்க்கால் எல்லாம் சரியா வெட்டுப்படல. அது வந்து ஒரு வருஷத்துக்கு வெட்டுனா அப்புறம் அதுக்கு போய் நிக்க வேண்டியது, அதுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டியது. அதெல்லாம் நான் வந்து பேசினா, நான் பொதுவாக அரசியல் பேசுறது இல்லை, அது வேண்டாம், நான் பேசல. அடுத்தது இந்த குதூகலமும் இந்த இதுவும் குறைஞ்சு போச்சு. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது உங்களுக்கு தெரியும். ஆனா மாற்றம் நல்லதுதான், தொழில்நுட்பம் வர்றதும் நல்லதுதான். அந்த தொழில்நுட்பம் வந்ததுனால நான் தொடங்கின இடத்துக்கே வந்துடுறேன். அமர்நாத் அவர்கள் சொன்னது வந்து, அவர் பேசினது, அவருடைய பணிகள் எல்லாமே தமிழர்களுடைய அடையாளத்தை பற்றியது. தமிழர்களுடைய அடையாளம் மீட்டெடுக்க வேண்டும், அல்லது மீட்டெடுக்கணும்னா உண்மையான நம்முடைய அடையாளம், உண்மையான வரலாறு வெளியுலகத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான் கீழடி அகழாய்வு மூலமாகவும் அதன் பிறகு வந்த பல்வேறு வகையான ஆய்வுகள் எல்லாம் நமக்கு சொல்றது நம்முடைய தமிழ் மொழி அடையாளம். அப்படி இருக்கும்போது நமக்கெல்லாம் அடையாளம், நான் ஒரு மொழியியல் மாணவன், நான் ஒரு அந்த வகையில் நமக்கெல்லாம் அடையாளம் என்ன? அவரு கவி பேரை சொன்ன மாதிரியே நம்ம எல்லாம் விவசாயிகள்ங்கிற ஒரு அடையாளம் இருந்தாலும், விவசாயம் செய்யாத, தொழில் செய்யாத, வேறு தொழில் செய்யக்கூடிய எல்லாரையும், தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்கும் உள்ள ஒரே ஒரு அடையாளம் தமிழ், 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 தமிழ். அந்த தமிழ் என்ற அந்த அடையாளத்தை பாதுகாக்கணும். அதுக்கு விவசாயிகள் தான் இந்த தமிழை இவ்வளவு வளப்படுத்திருக்காங்கன்னு நான் சொன்னேன். வளப்படுத்துறது மட்டும் இல்ல, பாதுகாக்க வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்கு. அவரு அமர்நாத் அவர்கள் சொல்லும்போது ஒண்ணு சொல்ல விட்டுட்டாரோ, அவர் சார்பாக நான் ஒண்ணு உங்கள்கிட்ட வேண்டுகோள் விடுறேன். இந்த தொல்லியல் சான்றுகள், தொல்லியல் அடையாளங்கள், கல்வெட்டுகள், பல்வேறு வகையான சான்றுகள்லாம் எல்லா பகுதிகளிலையும் கிடைக்குது. எல்லாத்தையுமே அரசு வந்து பாதுகாக்க முடியாது. அப்ப அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய உங்களை போன்றவர்கள், நம்ம ஊர்ல இப்ப ஒரு முக்கியமான கல்வெட்டு இருக்கு அல்லது ஒரு தொல்லியல் சான்று கிடைச்சிருக்குன்னா அதுக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்து அங்க போய் எழுதி வச்சுட்டு அதுல இன்னொருத்தன் போய் கல்வெட்டால கோடு போட்டு வந்து என்ன எழுதிருக்குன்னு தெரியாத அளவுக்கு செஞ்சு வைக்காம ஓரளவுக்கு உங்க ஊர்ல உள்ள சின்ன கோயிலா இருக்கலாம் அல்லது ஒரு கல்வெட்டா இருக்கலாம், ஏதோ ஒரு அடையாளமா இருக்கலாம், அதை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறதுன்னு அவர் சார்பா நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அதே மாதிரி மொழியை பாதுகாக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. ஏன்னா அது மொழிதான் நம்மளுடைய அடையாளம். அது என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன வயல்வெளியில தான் மாறி போச்சு. இப்ப போனா வயல்வெளியில என்ன மாதிரி இருக்கேன், சும்மா ஒரு டயலாக் மட்டும் எழுதி வச்சிருக்கேன், ஒரு பேச்சு மட்டும். 2 உழவு அடிச்சுட்டு நட்டுடலாம், இந்த ஆளை வச்சு கொத்தி போடலாமே, என்ன செய்யறது, லேபரே கிடைக்கல, இந்த சின்ன இடத்துக்கு டிராக்டர் கொண்டு வர வேண்டியிருக்கு. நான் இங்க சொன்ன இந்த உரையாடல்ல பாத்தீங்கன்னா, இந்த உரையாடலத்தை பார்த்து நான் எழுதி வச்சிருக்கிறேன். இந்த உரையாடல்ல பாத்தீங்கன்னா இப்போ கொத்துங்கிறதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கிறோம். ஆனா ஏற்கனவே நம்மள்ட்ட ஆளுன்னு இருக்கு, நடவாளுன்னு இருக்கு, கூலி வேலைக்குன்னு இருக்கு. அந்த மாதிரியான வேலை இருக்கும் பொழுது லேபர் கிடைக்கல லேபர் கிடைக்கலன்னு எதுக்கு நம்ம சொல்றோம்? இது என்னுடைய ஒரு ஆதங்கம். நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு உங்கள்கிட்ட விட்டுறேன். என்னுடைய ஆதங்கம், இருக்கிற சொல்லை விட்டுட்டு நம்ம தமிழுக்குன்னு இருக்கக்கூடிய சொற்களை விட்டுட்டு நீங்க ஏன் லேபர்னு சொல்றீங்க? எங்க ஊருக்கு ONGC வந்தது, அது ஒரு பெரிய அரசியல். ONGC வந்த உடனே படிப்பறிவே இல்லாத எங்க அப்பா கொஞ்ச நாள் கழிச்சு ரோப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சார். ரோப்பு, அந்த ரோப் எடுத்து போடு பார்த்த போக்கங்கிறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கயறுன்னு இருக்குது நம்ம இதுல சொல்ல இருக்கிறது வந்து அதை விட்டுட்டு ரோப்புன்னு சொல்ல வேண்டியது. நான் என்ன சொல்ல போறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த உரையாடலை இப்ப நீங்க டிராக்டர் நீங்க தவிர்க்க முடியாது. இப்ப வந்து ட்ரோன் வரப்போது, அடுத்து வந்துருச்சு ட்ரோனு, அது ஆளில்லா வானூர்தின்னு சொல்றாங்க. வேணும்னா சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க ட்ரோன் கூட சொல்லிட்டு போங்க. ஆனா ஏன் லேபர்னு சொல்றீங்கிறது என்னுடைய கேள்வி. இது உங்க கையில தான் இருக்கு. இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.